DMK மற்றும் Admkவை அலறவிட்ட நடிகர் விஜய் அவர்கள். விஜய் உருவாக்குற தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி பற்றின மிக முக்கியமான ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதாவது விஜய் உருவாக்கின இந்த தமிழக வெற்றி கழகம் தமிழக மக்களுடைய வெற்றியை உறுதிப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட மிக முக்கியமான கழகம். இதில் தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகரான விஜய் அவர்கள் உருவாக்கியிருக்காரு. இதில் விஜய் ரசிகர்கள் இப்போது தொண்டர்களாக மாறியிருக்காங்க. அவரை ஒரு முதல்வராக பார்க்கறதுக்காக இப்போது காத்துட்ருக்காங்க. அந்த வகையில் இப்போது இந்த TVK அப்படிங்கிற ஆப் மூலயமா ஸோ நீங்கள் இந்த கட்சியுடைய உறுப்பினராக ஆகலாம். ஸோ உடனடியாக நீங்கள் உங்களுடைய கட்சியை தேர்ந்தெடுங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் பேசியிருந்தார். அப்படி கட்சி உருவாக்கப்பட்டு கொஞ்ச நாட்கள்லேயே இந்த உறுப்பினருக்கான ஆப் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த மாடர்ன் உலகில் இப்போ இந்த ஆப் மூலம் நீங்கள் பிளே ஸ்டோர் டவுன்லோட் பண்ணி உடனடியாக நீங்கள் விஜயோடைய அந்த கட்சியில் இணைஞ்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொன்ன உடனே இன்ஸ்டாகிராம், கூகுள் அப்படிங்கிற எல்லா சமூக வலைதளமும் ஹேங் ஆகிற அளவுக்கு ரசிகர்கள் வந்து குமிஞ்சாங்க தொண்டர்களா. அப்படி உருவாக்கப்பட்ட அந்த ஆப் மூலயமா கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு 3 நாட்கள் ஆக போகுது. கிட்டத்தட்ட ஒரு 1 கோடி பேருக்கு மேலாக இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணியிருக்கிறதாகவும் அதில் எல்லாருமே உறுப்பினர்களாக வந்திருக்கிறதாகவும் மிக முக்கியமான தகவல் வெளியாக இருக்குது. தமிழக வெற்றி கழகம் உருவான ஒரு 10 நாட்களுக்குள்ளாகவே 1 கோடி பேர் விஜய்க்கு பின்னால் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போவே வெற்றி உறுதியாயிடுச்சு. 2026 நடக்கக்கூடிய எலெக்ஷனில் கண்டிப்பாக விஜய் அவர்கள் நிற்கக்கூடிய எல்லா தொகுதிகளையுமே விஜய் அவர்கள் ஜெயிக்க போறாரு அப்படிங்கிறது இப்போ உறுதியாக இருக்குது. இந்த நிலைமையில Admk, DMK ரெண்டு கட்சியுமே உச்சக்கட்ட பயத்தில் இருக்காங்களாம். ஒரு பக்கம் DMK இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின். ஸோ என்ன பண்ணா விஜயை கவிழ்க்க முடியும், என்ன பண்ணா நாம மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படிங்கிற உச்சக்கட்ட பயத்தில் இருக்காங்க. ஒரு பக்கம் Admkல எடப்பாடியா பன்னீர்செல்வமா அப்படிங்கிற அடிச்சுக்கிட்ட உட்கட்சி மோதல்கள் போக இப்போ ஆப்போனண்டா மிகப்பெரிய ஒரு ஆலமரமா வளர்ந்துட்டு இருக்கார் விஜய் அவர்கள். அவரை பார்த்து இப்போ மிரண்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விஜய் எப்படி ஒழிச்சு காட்டலாம் அப்படிங்கிற அளவுக்கு இப்போ DMK மற்றும் Admk ஒன்று சேர போறதாகவும் மிக முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ யாரு எப்படி ஒன்று சேர்ந்தாலும் கண்டிப்பாக தமிழக மக்களை ஏமாத்துறதை மட்டும்தான் குறிக்கோளாக வச்சிருப்பாங்க. ஆனால் தமிழக மக்களை காக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட இந்த தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரான விஜய் அவர்கள் மக்களை எப்படி காப்பாற்ற முடியும், மக்களை எப்படி நல்வழிப்படுத்த முடியும், மக்களை எப்படி உயர்த்த முடியும் அப்படிங்கிற நோக்கத்தில் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகம் இந்த ஆட்சியை பிடிக்கும், தமிழக மக்களுக்கு தேவையான வெற்றியை தேடி கொடுக்கும் அப்படிங்கிற உறுதியான வாக்குறுதியை இப்போ விஜய் அவர்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ விஜய் கட்சியில் நீங்கள் இன்னும் சேராமல் இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக சந்திக்குங்க. அப்போதான் விஜய் கட்சியை மேலும் மேலும் நாங்கள் முன்னேற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி விஜயுடைய உறுப்பினர்கள், ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லாமே இப்போ கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க.